அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதத்தின் முதல் தேதிங்க. இந்த நாளில் பௌர்ணமியும் சேர்ந்து வருது. அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில புரட்டாசி மாதத்தினுடைய முதல் தேதி, பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் வர்றது ரொம்ப விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம என்ன செய்யலாம்னா பெருமாளை வழிபடலாம். பெருமாளை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்களா, வீட்டில் இருக்க பெருமாள் படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தனமெல்லாம் வச்சு நல்லா அந்த படத்தை வந்து நல்ல ஒரு புனுகு ஜவ்வாது இதெல்லாம் இருந்தால் கூட அந்த படத்தில் நான் கொஞ்சம் எடுத்து நல்ல அந்த சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கோம்ல, அது கூட பன்னீரெல்லாம் கலந்து கூட வைக்கும்போது நல்ல நறுமணமாக இருக்குங்க. ஒரு துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு பிடிச்ச அந்த துளசி மாலை அந்த படத்துக்கு போட்டுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி அவர் முன்ன பஞ்சு திரியிட்டு கிழக்கு முகமாக ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு அகலில் நெய் தீபம் ஏற்றி நம்ம மனசார பெருமாளை வழிபடணுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஏதாவது அதுக்கு நெய்வேத்தியம்னு ஒன்று வைக்கணும். நெய்வேத்தியம் வைக்கிறது பால் பாயசம் வைக்கலாம், நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். ஒன்றுமே இல்லையா, பாலில் கொஞ்சம் சர்க்கரை ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியமாக வச்சு தூப தூபமெல்லாம் காட்டி பெருமாளை மனசாரோட புரட்டாசி மாதம்னாலே அது பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி சாயந்தரம் பௌர்ணமிக்கு வந்து நம்ம வானத்தில் வந்து அந்த பௌர்ணமி சந்திர பெற தோண்டுங்க. அப்போ சந்திர பகவானையும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். அப்படி தரிசனம் செய்யும்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டு முத்தத்தில் வந்தோ இல்லைன்னா உங்கள் வீட்டு மாடியிலையோ நீங்கள் நின்றுட்டு அவருக்கு சந்திர பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி, அதாவது பௌர்ணமிங்கும் போதே நமக்கு ஒரு விசேஷமான நாள், நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளுங்குது அது பௌர்ணமிங்க. அந்த பௌர்ணமியில் நம்ம சந்திரனை வழிபடும்போது நமக்கு வந்து கேட்ட வரெல்லாம் கிடைக்கும். இப்போ வீடு கட்டணுமா, வீடு கட்டதை பற்றி, குழந்தை பாக்கியம் வேணுங்கிறத பற்றி, கல்யாணம் திருமணம் வந்து கூடிய விரைவில் கை கூடணுங்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்கவுங்க தேவைக்கேற்ப சந்திர பகவானை பார்த்து நம்ம மனசார வேண்டும் போது அந்த விஷயம் நிறைவேறுங்க. நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. கண்டிஷனாக நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கே நின்றுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லி அவரை மனசார வேண்டிக்கங்க. இந்த ஒவ்வொரு பௌர்ணமியுமே நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அது முக்கியமாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதத்தில் சேர்ந்து வர்ற இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். அந்த கொண்டு இந்த பௌர்ணமியில் நீங்கள் சந்திர பகவானை பார்த்து மனசார வேண்டுங்க. வேண்டும் போது நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். கண்கூட உங்களாலே பார்க்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு எப்படி உயர்ந்து வருது, தொழில் எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பௌர்ணமி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பௌர்ணமியில் தான் நமக்கு வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நிலையில் அம்மனாகட்டும், மற்ற இந்த இயற்கைன்னு சொல்லுவாங்க, அதாவது பஞ்சபூதங்களும் கூட அவங்களுடைய சக்திகள் எல்லாம் அன்னைக்கு தான் ரொம்ப கூடுதலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கொண்டு தவறாமல் இந்த பௌர்ணமி வழிபாடை நீங்கள் செய்யுங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால நம்ம முருகப்பெருமானையும் வழிபடலாங்க. இன்றைக்கி பக்கத்தில் உங்களுக்கு முடிஞ்சால் முருகன் கோயில் இருந்தால் அங்கே போய் அவரை மனசார வழிபட்டு ஒரு 6 நெய் தீபம் ஏற்றி வச்சு மனசார வழிபடுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மாலை செவ்வரளி மாலை, அந்த சிவப்பு கலர் பூ மாலை வாங்கி கொடுத்து அவரையும் மனசார வழிபடும்போது உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு செல்வ செழிப்புங்கிறது அமைவதை உங்களால் கண்கூடாவே பார்க்க முடியுங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தை செய்ய செய்ய தான் நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்ந்ததை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம வந்து எது விஷயம் செஞ்சாலும் நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். இன்றைக்கி இந்த 3 இதுவும் சேர்ந்து வருது. பெருமாளை கும்பிடலாம், நம்ம வந்து இன்றைக்கி வந்து சந்திர பகவானை தரிசனம் பண்ணுறோம், முருகரை வழிபடுறோம். எல்லாருமே வந்து இந்த 3 விஷயங்களும் சேர்ந்து வர்றது எப்போதுமே அமையாதுங்க. ஆனால் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அது கொண்டு நீங்கள் இந்த வழிபாடை கண்டிஷனாக செய்யுங்க. மாலையில் சந்திர வழிபாடு செய்யுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க, முருகரை வழிபாடு செய்யுங்க. இதில் ஏதேனும் ஒரு வழிபாடை கூட உங்களால் முடியுததை நீங்கள் செய்யலாம். செய்யும்போது கூட உங்கள் வாழ்க்கையில் சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகுங்க. நானும் உங்களுக்காக பெருமாளிடம், சந்திர பகவானிடம், முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களோட செல்வ செழிப்போடு உங்கள் வாழ்க்கை அமையட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.